வாழ்க வளமுடன். சிந்தனை என்பதுதான் மனிதனை மற்ற எல்லா ஜீவன்களில் இருந்து வித்தியாசப்படுத்தி காட்டுகிறது. இந்த சிந்தனை ஒவ்வொரு காலகட்டத்திலும் வளர்ச்சியாகிக் கொண்டே இருக்கிறது. இதை சிந்தனையாளர்கள் கற்காலம், இரும்பு காலம் என்ற வகையில் சொல்லுவார்கள். இன்றைய காலமோ அணுவியல் காலம் என்பதை கடந்து வானியல் காலமாக வந்துவிட்டது. இது இன்னமும் அடுத்த கட்டத்திற்கும் நகரும் என்பது உண்மை. முக்கியமாக ஒரு தாத்தாவை விட பேரனுக்கு அடிப்படை சிந்தனையில் நல்ல மாற்றம் வரலாம். இந்த மாற்றம் ஏன் என்று அறிவோமா?
தாத்தாவின் வாழ்க்கை முறை, சூழ்நிலை, பயன் கருவிகள், அனுபவம், விஞ்ஞான வளர்ச்சி, கற்றுத் தெளிதல் வேறு. அதேபோல கிட்டத்தட்ட நாற்பது வருடங்களுக்குப் பிறகு பிறக்கும் பேரனுக்கு அன்றைய கால வாழ்க்கை முறை, சூழ்நிலை, பயன் கருவிகள், அனுபவம், விஞ்ஞான வளர்ச்சி, கற்றுத் தெளிதல் வேறு மாதிரியாக இருக்கும் என்பது உண்மைதானே? அந்த வளர்ச்சிதான் அவர்களை வித்தியாசப்படுத்துகிறது. பேரனும் ஒரு நாளில் தாத்தா ஆவான் என்பதும் உண்மைதானே? எனவே மாற்றங்களும் வளர்ச்சியும் மாறாமல் வந்து கொண்டே இருக்கும். சிந்தனையே இதைச் செய்யும்.
இந்த சிந்தனை தானாகவும் வரலாம், நாமே வரவழைத்துக் கொள்ளலாம், பிறரின் தூண்டுதலாலும் வரலாம். எப்படி வந்தாலுமே நல்ல சிந்தனைக்கே இடம் கொடுக்க வேண்டியது அவசியம். தன் நலமும் பிறர் நலமும் கெடுக்கும் சிந்தனைகள் வேண்டாம். நல்ல, ஒழுக்கமான, அறமான சிந்தனைகளும் எல்லோருக்கும் நன்மை தரும் சிந்தனைகளும் நம்முடைய உடல், மன, உயிர் ஆற்றலை பெருக்கும் என்பது உறுதி. நல்ல சிந்தனை ஓட்டமே வாழ்க்கையில் உறுதியாகவும் சிறப்பாகவும் வளமாகவும் வாழ்வதற்கு வழியை உண்டாக்கும். சிந்தனையில் உயர்க, சிறப்பு பெறுக, வாழ்க வளமுடன்.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.